யாழ் நல்லூர் பகுதியில் சென்ற வாரம் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம். இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவமானது ஒரு சாதாரண பொதுமகனால் தவறுதலாக நிகழ்த்தப்பட்ட ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தோட நமது இயக்கத்தினுடைய போராளியை தொடர்புபடுத்தி போராளிகள் வன்முறையாளர்கள் என்பதை மக்களுக்குள்ளே ஒரு கருத்து திணிப்பாக கொண்டு வரும் ஒரு முயற்சியாக மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த விடயம் ஒரு தவறான விடயம். எங்களுடைய போராளிகளை எமது இயக்கத்தினுடைய தலைவர் மிக ஒழுக்கமானவர்களாக வளர்த்திருக்கின்றார். அப்போ அந்த நிலையில் வந்து எங்களுடைய போராளிகள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட புனர்வாழ்வு முகாம்களிலும் சரி, சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் சமூகத்திலும் சரி, அவர்கள் ஒழுக்கமுள்ளவர்களாகத்தான் இன்றைய காணப்படுகின்றார்கள். சமூக விரோத செயல்பாடுகளில் ஈடுபடுற சில தனி நபர்கள் நபர்களை எமது போராளிகளுடைய பெயர்களை பயன்படுத்தி குற்றம் சுமத்துவது மிகவும் ஒரு மோசமான, அதுவும் ஒரு மனித உரிமை மீறலாக தான் நான் நினைக்கிறேன். இந்த கண்ணதாசன் என்பவர் ஒரு போராளி கலைஞன். அவர் எங்களுடைய இயக்கத்தில் போராளியாக இருந்தாலும் நான் நினைக்கிறேன் ஆயுதங்களை அவர் கையாண்டிருக்காத ஒரு போராளி. அவர் புனர்வாழ்வளிக்கப்பட்டு வெளியில் வந்திருக்கிறார். அவருக்கு எதிராக இங்கே வழக்கு தொடரப்பட்டது. தீர்ப்பு வந்து நேற்று வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆயுள் கால சிறை தண்டனை. அப்போ இந்த தீர்ப்பை நீதிமன்றத்தையோ அல்லது நீதிபதிகளையோ நாங்கள் குற்றம் சுமத்துவது எங்களுடைய நோக்கம் அல்ல. விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்த காலப்பகுதியில் நிகழ்த்தப்பட்ட அனைத்து செயல்பாடுகளுக்குமாகத்தான் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு பொது மன்னிப்பின் அடிப்படையில் எமது போராளிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அந்த மீண்டும் மீண்டும் அந்த சட்டத்தின் கீழ் எமது போராளிகள் கைது செய்யப்படுவது ஒரு கண்டித கண்டிக்கத்தக்க ஒரு விடயம்.